வரிசையா 9 படம் தோல்வி. அதனால இந்த படம் கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படின்னு பிரபல இயக்குனர் கிட்ட சொன்ன கேப்டன். 90கள்ல தமிழ் சினிமாவை மிரள வச்ச அதிரடி இயக்குனர்கள்ல ஒருத்தர் தான் ஆர்கே செல்வமணி. இவரு இயக்குனர் மணிவண்ணன் கிட்ட உதவியாளரா இருந்தாரு. தொடர்ந்து 1980வது வருஷம் நடிகர் விஜயகாந்த் நடிப்புல புலன் விசாரணை படத்தை இயக்குனதன் மூலமா இயக்குனரா அவதாரம் எடுத்தாரு. இந்த படத்துல ரூபினி, ஆனந்த்ராஜ், சரத்குமார் அப்புறம் பல பேர் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் சில அரசியல் பெரியவர்களோட தூண்டுதலின் பேர்ல பல பெண்களை கடத்தி கொன்ன ஆட்டோ சங்கரோட நிஜ வாழ்க்கைய வாக்குமூலத்தோட அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. இந்த படம் திரையரங்கங்கள்ல ரிலீஸ் ஆகி ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து விஜயகாந்த் நடிப்புல கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை செல்வமணி இயக்குனாரு. வனக்கடத்தல் வீரப்பனை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு காவல் அதிகாரியோட கதைக்களத்தை கொண்ட இந்த படம் ரசிகர்கள் கிட்ட வரவேற்பு பெற்று வெற்றி பெற்றுச்சு. இந்த படத்தை தொடர்ந்து விஜயகாந்த் கேப்டன் அப்படின்னு ரசிகர்களால அழைக்கப்பட்டாரு. அதுக்கு பின்னாடி செம்பருத்தி, பொன்விலங்கு, கண்மணி, அதிரடிப்படை, ராஜமுத்திரை மாதிரியான படங்களை இயக்குனாரு. அதுக்கப்புறமா இயக்குனர் செல்வமணி உச்ச நடிகையா இருந்த ரோஜாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில முதல் படத்தப்போ நடிகர் விஜயகாந்த் தக்கிட்ட சொன்னதை பத்தி இயக்குனர் செல்வமணி பேட்டி ஒண்ணுல மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, புலன் விசாரணை படத்தப்போ விஜயகாந்த் என்கிட்ட வந்து, செல்வமணி எனக்கு இதுக்கு முன்னாடி 9 படங்கள் தோல்வி அடைஞ்சிருச்சு. இந்த படம் என்னோட 10வது படம். இன்னும் 4 படங்கள் என் கையில இருக்குது. அதுல ஏதாவது ஒண்ணு ஓடிடும். அதுக்கு பின்னாடி ஒரு 2 வருஷங்கள் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நீ இந்த படத்தை சரியா பண்ணல அப்படின்னா உனக்கு இதுதான் முதலும் கடைசியுமான படம். நல்லது சொன்னா கேட்டுக்கோ, நான் உன்னை கட்டாயப்படுத்தல. ஆனா மத்தவங்க சொல்றத கேட்க கூடாது அப்படின்னு இருக்காத. படம் ஜெயிச்சா முதல்ல உனக்கு தான் பேர் வரும், 2வது பேர் தான் எனக்கு வரும். அதனால தயவு செஞ்சு நல்லா படம் எடு அப்படின்னு சொன்னாரு. அதுதான் அவரோட குணம். இன்னைக்கு வரைக்கும் அவரை மாதிரி ஒரு நடிகர் எனக்கு அமையவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆர்கே செல்வமணி.